உங்களுடைய காதல் வாழ்க்கையில புதிய சக்திகளை நீங்க உருவாக்க கண்டிப்பா அது உதவிகரமா இருக்கும். எனவே உங்களது காதல் வாழ்க்கையில இன்னைக்கு கண்டி இன்றைய தினம் கண்டிப்பாக பெண்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. இதன் மூலமாக பெண்கள் தங்களது வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல பலன்.
அனைத்து நண்பர்கள் பெரியவர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமாவே இருக்கோம். உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லுங்க. இந்த வீடியோல நமது ராசி பலனுக்காக தனித்துவமான ராசி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். இதனால் உங்களது நேரம் மிச்சமாகும். இன்று என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, என்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் இருந்தால் நல்லது, அந்த அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் ஆராய்ச்சி பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஞாயிற்றுக்கிழமைங்க. தமிழ் வருடத்துல பிலவ வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு ஸ்ரீராம நவமி தினங்க.
நமது துலாம் ராசி அன்பர்களின் இன்றைய தினத்திற்கான கிரக நிலைகளை முதலில் காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு நான்காம் இடத்தில் நான்கு கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த கிரக அமைப்பு இருக்குங்க. மேலும் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இன்றைய தினம் மூன்று கிரக சேர்க்கையாக குருவுடன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றதுங்க. மேலும் ராசிக்கு பத்தாம் இடத்தில் பத்து கூடிய சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த தினம் இன்னைக்கு அமைப்பதனால இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான நாளுங்க. குறிப்பாக இன்றைய தினம் பெண்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான நாளுங்க. உங்களுக்கு மகிழ்ச்சியை ஆனந்தத்தை அளிக்கக்கூடிய வகையில நிறைய விஷயங்கள் உங்களுக்கு உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்புகள் இன்றைய தினம் அதிகமாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பணத்தோட ஆதிக்கம் தொடருங்க. நீங்க இன்னைக்கு நாள் முழுவதுமே பணம் இன்றைக்கு பணப்புழக்கத்தோடு இன்னைக்கு இருப்பீங்க. இன்னைக்கு நாள் முடிவுல நீங்க கணிசமான ஒரு தொகையை சேமிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. பொதுவாகவே இன்னைக்கு உங்களுடைய பேரண்ட்ஸுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்த ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் உங்களது குடும்பத்துடன் ஏதாவது சிறு சிறு பிக்னிக் போறது மாதிரியான விஷயங்களை நீங்க இன்றைய தினம் ஏற்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா குடும்ப உறுப்பினர்களிடையே ஒரு தாழ்வு மனப்பான்மை யாருக்காவது இருந்ததுன்னா கண்டிப்பா அது இன்னைக்கு சமநிலைக்கு மாற வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால இன்னைக்கு குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, குதூகலம் அதிகவே அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்க கண்டிப்பா எங்கேயாவது பிக்னிக்கு சின்ன சின்ன பிக்னிக் கூட போகலாம். பிக்னிக் போகிறதுக்கான ஒரு பிளானை இன்னைக்கு நீங்க கண்டிப்பா ஏற்படுத்திக்கோங்க. நல்ல மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பா இருக்குங்க. இன்னைக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் புன்னகையோடு நீங்க அணுகுங்க. கண்டிப்பா மற்றவங்க உங்களுடைய உங்கள் மீது கோபமாக இருந்தாலும் உங்களுடைய நல்ல முகத்தை பார்த்து புன்முறுவலை பார்த்து கண்டிப்பாக மனம் மாறுவாருங்க. உங்களுக்கு சாதகமாக அவர்கள் திருப்பி பேசக்கூடிய வகையில் உங்களது புன்முறுவல் மூலமாக இந்த தினத்தை நீங்கள் காரியத்தை சாதிக்க முடியும். நல்ல ஒரு பிரச்சனைகளுக்கு மருந்தாக உங்களது புன்முறுவல் அமையுங்க. எனவே சிரித்த முகத்தோடு இன்றைய தினம் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலருடன் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய காதல் வாழ்க்கையில மிகச்சிறந்த நல்ல பலன்கள் அடைய முடியுங்க. ஆனா உங்க காதல் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா காதல்ல எந்த விதமான சந்தேகமே இல்லாத ஒரு சிறந்த காதலாக, ஒரு அர்ப்பணிப்புள்ள காதலாக கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்படிப்பட்ட காதலுக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு ஆயுள் கெட்டின்னு சொல்லலாங்க. மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும் ஒரு பொன்னாளாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை கண்டிப்பா அமைய வாய்ப்புகள் அதிகங்க.
அப்படிப்பட்ட உங்களது காதலுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு கிரியேட்டிவான நல்ல புதிய சக்திகள் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் உங்களுடைய காதலுடைய சக்திகள் காரணமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல ஆனந்தத்தை இன்றைய தினம் அனுபவிக்க முடியுங்க. இன்றைய தினம் உங்களது திருமண முயற்சிகள் மற்றும் சுபகாரியங்கள் தொடர்பான அனைத்து முயற்சிகளும் இன்னைக்கு சக்சஸ் ஆக வாய்ப்புகள் அதிகங்க. நீங்க கண்டிப்பா எந்த விதமான சுபகாரிய முயற்சிகள் இருந்தாலும் தொய்வில்லாம இன்னைக்கு நீங்க மேற்கொள்ளுங்க. கண்டிப்பா நல்ல பலன்கள் உண்டுங்க. மேலும் இன்றைய தினம் நீங்கள் என்ன வாக்குகள் கொடுத்திருந்தாலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலமாக மன நிம்மதியையும் ஒரு ஆனந்தத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்புறதுனால உங்களுக்கு வாக்கு சாதுரியம் இன்றைய தினம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. உங்களது வாக்குகள் அனைத்துமே நிறைவேற்றி மன நிம்மதி கொண்டு இன்றைய தினம் பெருமைப்படத்தக்க வகையில் நல்ல தினமா உங்களுக்கு அமைய வாய்ப்புகள் அதிகங்க. தொழிலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டுங்க. நல்ல ஒரு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. தொழிலில் நல்ல முன்னேற்றமும் உண்டுங்க. கூட்டு தொழில் புரியவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய கூட்டாளிகள் இதுவரை இருந்து வந்திருந்த மனநிலையிலிருந்து கொஞ்சம் மாறி உங்களுக்கு சாதகமா நடந்து கொள்ள வாய்ப்புகள் இன்றைய தினம் கண்டிப்பா அதிகரிக்குங்க. எனவே தொழிலில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்கள் இதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க. மேலும் இன்னைக்கு நீங்க ஏதாவது பொருட்களை ரொம்ப நாளா வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி சில விலையுயர்ந்த பொருட்களாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஆசைப்பட்ட பொருட்களை இன்றைய தினம் வாங்கி அதன் மூலமாக மன மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய பொருட்களை வாங்கும் யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையே ஒரு சாபமா இருக்கு அப்படின்ற மாதிரி சில வெறுப்பான உணர்வா இருந்தவங்களுக்கு கூட இப்பொழுது நல்ல ஒரு ஆசீர்வாதங்கள் கண்டிப்பா கிடைக்கப்பட்ட ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. அது இன்னைக்கு நீங்க அனுபவபூர்வமா உணர்வீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆசீர்வாதம் மூலமாக நல்ல ஒரு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு நீங்க இன்றைய தினம் சக்திசாலியா மாறக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இனிமையான வாழ்க்கையை அமைச்சுக்கணும் அப்படின்னா சந்தேகப்படாதீங்க. சந்தேக குணத்தை இன்னைக்கு நீங்க ஒன்றாக அமர்ந்து பேசி தீர்வது நல்ல பலனை தருங்க. எனவே சந்தேக குணம் கண்டிப்பா இன்றைய தினம் இல்வாழ்க்கையில கண்டிப்பா உங்களுக்கு வேணாங்க. இன்னைக்கு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு டானிக்கா ஒரு பூஸ்டா இன்னைக்கு மனசுல ஒரு புது உற்சாகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா தன்னார்வ தொண்டு சம்பந்தமான பணிகள் இன்னைக்கு ஈடுபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு டானிக் மாதிரி உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா நீங்க செய்யக்கூடிய பொதுப்பணிகள் தன்னார்வ பணிகள் மூலமா உங்களுக்கு அமையுங்க. இன்னைக்கு நீங்க நினைச்ச காரியங்களை நினைச்சபடியே செஞ்சு முடிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்னைக்கு தொட்டது தொடங்கும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னாளாக இன்றைய தினம் கண்டிப்பா அமையுங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் விரும்பிய கருதிய காரியங்கள் நீங்கள் நினைத்தபடியே கைகூடுவதால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும் ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க நல்ல திடகாத்திரமா இருக்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அது இன்னைக்கு நீங்க மிகவும் ஒரு சக்திசாலியா உணரக்கூடிய வாய்ப்புகள் மூலமா நீங்க உணர்வீங்க. உங்களது அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு பதவி உயர்வுகள் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கிறதுக்கான நல்ல அறிகுறிகள் தெரியும். பதவி உயர்வுக்கான நல்ல செய்திகள் இன்றைய தினம் உங்களை அடைய வாய்ப்புகள் கண்டிப்பா இன்னைக்கு இருக்குங்க. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிப்பா நீங்க இன்னைக்கு பதவி உயர்வு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு பலமா உங்களுக்கு காணப்படுதுங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அதன் மூலமா மகிழ்ச்சி உண்டு. புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாகி புதிய நண்பர்களும் சேரக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்படுறதுனால புதிய நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க.
இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் இன்றைக்கு நீங்கள் ஆரஞ்சு கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களது அதிர்ஷ்ட எண் என்னன்னு கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஆறாம் நம்பர் உங்களுக்கு ராசியான நம்பருங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நமது துலாம் ராசி என்பவர்கள் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி அஸ் யூஸ்வல் நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போவே பண்ணிக்கோங்க. அது நல்ல ஒரு என்கரேஜ் உங்களுக்கு அமையுங்க. எனவே சப்ஸ்கிரைப் பண்ணுறாம மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னைக்கு கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அது மூலமாக உங்களுக்கும் புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உடனடியாக கிடைக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தொட்டது துலங்கும் வெற்றிகரமான ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நீங்க எந்த காரியங்களை எடுத்து செய்தாலும் நீங்கள் எண்ணியபடியே ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காரி நல்ல காரிய வெற்றிகள் உண்டுங்க. எனவே எண்ணிய காரியம் எண்ணியபடியே முடியும் ஒரு அருமையான தினம் இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு சில உறவினர்கள் சர்ப்ரைஸாக உங்களுக்கு வீட்டுக்கு வருகை தருவாங்க. அதன் மூலமாக இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஆனந்தம் காத்திருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புதிய நபர்கள் அறிமுகம் ஆவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு புதிய நபர்கள் மூலமாக புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. உங்களுடைய பழைய நண்பர்களையும் சந்திக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. பழைய நண்பர்களை சந்திக்கிறதுனால உங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. இன்னைக்கு உங்களுடைய நீண்ட நாள் ஆசை ஒன்று நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. விரும்பிய பொருட்களை, ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கி அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமா இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு மற்றவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு ஏதாவது ஏற்பட்டிருந்ததுன்னா அப்படிப்பட்ட கருத்து வேறுபாடுகள் இன்றைய தினம் நீங்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் குழந்தைகளுடன் நீங்கள் எங்கேயாவது பக்கத்தில் பிக்னிக் போகிறதுக்காக பிளான் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைகள் மற்றும் உங்களது குடும்ப உறுப்பினர்களிடம் அவர்கள் மீது இருக்கக்கூடிய சில தாழ்வு மனப்பான்மையை நீக்குவதற்கு அது உதவியா இருக்குங்க. எனவே குழந்தைகள் நன்மைக்காக, உங்களது குடும்ப உறுப்பினர்கள் நன்மைக்காக நீங்கள் சிறு சிறு பிக்னிக் போகிறது ரொம்ப நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு ஆசைகள் அதிகரித்து காணப்படுங்க. புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோசனைகள் மற்றும் ஆர்வம் உங்களுக்கு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நமது Thulam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.